அரியானா மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் கூட்டணி அமைப்பது தொடர்பாக காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சிகள் பேச்சுவார்த்தை. ஆவடி கனரக ஊர்தி ஆலையில் தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு மறுக்கப்படுவதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். திருச்சியில் பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை- தாயுடன் கைதான அரசு மருத்துவர் சாம்சனுக்கு மூன்று நாட்கள் நீதிமன்ற காவல். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் மதுக்கடை அமைக்க எதிர்ப்பு. சரக்கு ஊர்தியில் வந்த மதுப்புட்டிகளை திருப்பி அனுப்பிய பொதுமக்கள். நீதிமன்ற ஆணைப்படி விருத்தாச்சலம் வட்டாட்சியர் அலுவலக பொருட்களை பறிமுதல் செய்ய நீதிமன்ற ஊழியர்கள் சென்றதால் பரபரப்பு. நாமக்கல் அருகே சுங்க கட்டண உயர்வை கண்டித்து சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு சரக்குந்து உரிமையாளர்கள் ஆர்ப்பாட்டம். தமிழக மீனவர்களுக்கு தண்டம் விதித்து வாழ்வாதார ஒழிப்பு சதியில் இலங்கை அரசு ஈடுபடுவதாக அன்புமணி சாடல். சென்னையில் அமையும் இந்தியாவின் முதல் உலகளாவிய திறன் நடுவம் அமெரிக்காவில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னிலையில் ஒப்பந்தம். நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அரசு பள்ளி சமையல் கூடத்தில் மனித கழிவுகள் வீசி எறியப்பட்ட நிகழ்வுக்கு எடப்பாடி பழனிசாமி கண்டனம். தென்காசி அருகே பார்வையற்றவரை அரசு பேருந்திலிருந்து நடுவழியில் இறக்கிவிட்ட நடத்துனர் மீது காவல் நிலையத்தில் புகார்.